திமுகவோட ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்துக்கு இப்போ இடைக்கால தடை வந்திருக்கு. ஓடிபியை அனுப்புறதுக்கு நீதிமன்றம் இப்போ ஒரு தடையை விதிச்சிருக்காங்க. எதுக்காக ஓடிபியை கேக்குறீங்க, இதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு நீதிபதிகள் சராமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. திமுக கட்சியை சேர்ந்தவங்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற பெயர்ல மக்களுடைய ஆதார் எண்களை வாங்கி ஓடிபிக்களை மொபைல் நம்பருக்கு அனுப்பி அதன் மூலமா திமுக கட்சியில உறுப்பினர் சேர்க்கையில ஈடுபட்டுட்டு வராங்க. தமிழ்நாடு முழுக்க இது நடந்துட்டு வரக்கூடிய சூழல தான் இதை எதிர்த்து ஒருத்தர் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. ஆதார் மாதிரியான மக்கள் விவரங்களை சேகரிக்கிறதுக்கு தடை விதிக்க சொல்லி சிவகங்கை மாவட்டம் அதிகரை பகுதியை சேர்ந்த ராஜ்குமார் அப்படின்றவரு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடர்ந்தாரு. இந்த வழக்கு விசாரணையில தான் நீதிமன்றம் ஓரணியில் தமிழ்நாடு பெயர்ல உறுப்பினர் சேர்க்கை அப்போ மக்களுக்கு ஓடிபி அனுப்புறதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கு. மேலும் உறுப்பினர் சேர்க்கையை தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனு தாக்கல் செஞ்சவர் அந்த மனுல என்ன குறிப்பிட்டிருந்தார்னா, நேரடியா திமுகவினர் வீட்டுக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி அவங்களே ஆதார் எண்களை வாங்கி மொபைல் நம்பரை வாங்கி ஓடிபி அனுப்புறாங்க. அப்படி மறுக்கக்கூடிய மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் வழங்கக்கூடியதை தடை செஞ்சிருவோம் அப்படின்னு மிரட்டல் விடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மனுவுல குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில தான் நீதிமன்றம் ஓடிபிக்கு மட்டும் தடை விதிச்சிருக்கு.